வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். நம்ம lijin kanyakumari Defence Academyயில் ஒன்லி ஃபிசிக்கல் மட்டும்தான் அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிகபட்சமாக நம்ம வந்து ஃபிசிக்கல் வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ. நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் மட்டும் இல்லாமல் ஸ்டடியும் தரமாக போயிட்டுருக்கு. வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடி, அக்னிவீர், ஆர்பிஎஃபோட கிளாஸஸ் தரமாக போயிட்டுருக்கு. தமிழ், இங்கிலீஷ் அப்படின்னு ரெண்டு வழியிலையும் வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இன்கேஸ் நீங்களும் நம்ம அகாடமியில் வந்து படித்து ஃபிசிக்கல் பண்ணி வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அகாடமி இருக்குது. நீங்கள் அதிகபட்சமாக பார்க்குற வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் அகாடமியோடது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி அகாடமியில் நடக்கிற கிளாஸஸ் தான். இன்கேஸ் நீங்களும் இந்த கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டடி அகாடமியில் காலையில் ஒரு பீரியடு ஃபிசிக்கல், அதுக்கப்புறமா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கேப் விட்டு ஸ்டடி தான் போயிட்டுருக்கும். அதே மாதிரி ஃபிசிக்கல் அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா காலையில், மத்தியானம், சாயங்காலம் ஃபுல் அண்ட் ஃபுல் தரமான ஃபிசிக்கல் போயிட்டுருக்கும். இன்கேஸ் நீங்கள் வந்து சென்னை யாரோ இல்லைனா எஸ்எஸ்சி ஜிடி எக்ஸாம் பாஸ் ஆகிருக்கீங்க, ஃபிசிக்கல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம அகாடமியில் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸ்டடினாலும் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். இன்கேஸ் யாராவது வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நண்பர் lijin kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
इबादत कर रहा है धड़कने मेरी सुन, तुझको मैं कर लूँ हासिल लगी।